Taste Daily. Taste the Daily.
Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் சார்பில் அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. kanchipuram நகரில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் டாக்டர் அத்திவாக்கம் சே ரமேஷ் தலைமை வகித்தார். கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் ராமச்சந்திரன் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் அவர்கள், விசிக மது ஒழிப்பு மாநாட்டில் ஒரு பெண் காவலரை துன்புறுத்துகின்ற காட்சியை காணும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் மோசமாக உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்றார். சேவூர் ராமச்சந்திரன் பேசும்போது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் ஆட்சி அமையும் வகையில் அனைவரும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக கலைப்பிரிவு துணைச் செயலாளர் டெல்லி பாபு, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஒன்றிய கழக செயலாளர்கள் சிறப்பான முறையில் செயல்பட்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் ஆட்சி அமைந்து மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமர்வதற்கு நீங்கள் முழுமூச்சாக பாடுபட வேண்டும்.
காவலரை துன்புறுத்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்ற போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இல்லை. ஒரு பெண் காவலருக்கு அந்த மாநாட்டில் ஒரு பெண் காவலரை அங்க இருக்கக்கூடிய அந்த பிரமுகர்கள் எல்லாம், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த பெண் காவலரை அடித்து நொறுக்குகிறார். அதை நீங்களா வாட்ஸ்அப்ல பார்த்தா தெரியும். அப்போ ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அது ஏதாவது டிவியில வந்துதா? எந்த டிவியில நீங்க பாத்தீங்களா? காட்ட மாட்டான்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து ஓட்டுநர் உரிமம் இல்லாத டெக்னீஷியன்களை கொண்டு பேருந்துகளை இயக்குவதாக புகார் எழுந்துள்ளது. போக்குவரத்து துறை ஏற்கனவே வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பணிமனை உள்ளேயோ அல்லது வெளியேயோ பேருந்துகளை டெக்னீஷியன்களை கொண்டு இயக்கக்கூடாது என்றும் அவ்வாறு இயக்கினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் ஓட்டுநர் உரிமம் இல்லாத டெக்னீஷியன்களை கட்டாயப்படுத்தி நான்கு பேருந்துகள் இயக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து முறையான விசாரணை நடத்தி அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஈரோடு மாவட்டம் டி என் பாளையம் அருகே உள்ள அரக்கன்கோட்டை ஊராட்சியில் தனியார் மண்டி ஆலை செயல்படுவதால் நிலத்தடி நீர் மற்றும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். கிராம சபை கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாசுபட்ட தண்ணீர் பாட்டிலுடன் வந்து புகார் மனு அளித்தனர். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த ஆலையை மூடவும் புள்ளநாயக்கன் பாளையம் ஊராட்சிக்கு விரிவாக்கம் செய்ய அனுமதி வழங்கக்கூடாது என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த ஆலை சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதி அருகே உள்ளதால் பறவைகள் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மழை காலங்களில் துர்நாற்றம் வீசுவதால் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர்.
சென்னையில் தொடர்ந்து அதிகரித்து வரும் டெங்கு, ஃப்ளூ காய்ச்சலால் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சி முழுவதும் மழைநீர் வடிகால் பணி முடியாததால் ஆங்காங்கே மழைநீரும் கழிவுநீரும் தேங்கி நின்று கொசு உற்பத்தி அதிகமானதாலும் சுகாதாரமின்மையாலும் காய்ச்சல் பாதிப்பானது அதிகரித்து காணப்படுகிறது. அரசு மருத்துவமனைகளில் போதிய படுக்கை வசதிகள் இல்லாத அவல நிலையை ஸ்டாலின் அரசு கண்டு கொள்ளாமல் அலட்சியமாகவே செயல்பட்டு வருகிறது. மழைநீர் கழிவுநீர் தேங்கி நின்று கொசுக்களால் மக்கள் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் பருவமழை தொடங்கினால் இன்னும் மக்கள் அதிகமாக காய்ச்சலால் பாதிக்கப்படுவார்கள் என்ற அபாயம் எழுந்துள்ளது. காய்ச்சல் பரவலை தடுக்க திறனற்ற ஸ்டாலின் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உயிரிழந்தவரின் சடலம் வைக்கப்பட்டிருந்த ஃப்ரீசர் பெட்டியில் மின்சாரம் தாக்கி இறந்தவரின் மனைவி உட்பட பனிரெண்டு பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேல் கவரப்பட்டு பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் என்பவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இதையடுத்து அஞ்சலி செலுத்துவதற்காக லோகநாதனின் உடல் ஸ்வீசர் பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அதிலிருந்து மின்சாரம் கசிந்ததில் லோகநாதனின் மனைவி உட்பட பனிரெண்டு பேர் தூக்கி வீசப்பட்டு மயக்கமடைந்தனர். இதைத் தொடர்ந்து மயக்கமடைந்த பனிரெண்டு பேர் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்தவரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் பொழுது மின்சாரம் தாக்கி பனிரெண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பண்ருட்டி அருகே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் உரிய வசதி செய்து தரப்படாததால் நெரிசலில் சிக்கி பக்தர்கள் கடும் அவதியடைந்தனர். குலசேகரப்பட்டினம் அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவிற்காக பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு வருகின்றனர். வியாழனன்று கொடியேற்றம் முடிந்ததும் விரதம் இருக்கும் பக்தர்கள் திருக்காப்பு கட்டி வேடமணிய தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் கொடியேற்றத்தை காண வந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி கடும் அவதிக்குள்ளானார்கள். முதியோர்கள் பலர் கீழே விழுந்து காயமடைந்தனர். தசரா திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்காக வருவார்கள் என தெரிந்தும் வேண்டுமென்றே நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் மாவட்ட நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காமல் அலட்சியம் காட்டியதாக பக்தர்கள் கடுமையாக குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை காலத்தில் உருண்டை வெல்லம் விலை குறைந்திருப்பது வெல்லக்கட்டி உற்பத்தியாளர்கள் இடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டம் சோகத்தூர், பாலக்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் உருண்டை வெல்லம் உற்பத்தி பிரதான தொழிலாக உள்ளது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் வெல்லம் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் போதிய வருமானம் கிடைக்காததால் பல வெல்லம் உற்பத்தி ஆலைகள் மூடப்பட்ட நிலையில் எஞ்சிய சில ஆலைகள் மட்டுமே தற்போது இயங்கி வருகின்றன. வழக்கமாக பண்டிகை காலங்களில் விலை உயர்ந்து விற்கப்படும் உருண்டை வெல்லம் தற்போது உற்பத்தி விலையை விட குறைந்து நாற்பத்தைந்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாவதால் வெல்லக்கட்டி உற்பத்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குறைந்தது அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்தால்தான் உற்பத்தி செலவாவது கிடைக்கும் என குமுறும் அவர்கள் தங்களது நஷ்டத்தை ஈடுகட்ட பொங்கல் பரிசு தொகுப்பில் உருண்டை வெல்லத்தை சேர்த்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொம்மை முதல்வர் அரசை வலியுறுத்தியுள்ளனர்.
மக்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய தீபாவளி ஆயுத பூஜைக்கு உருண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை போன்ற இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய இந்த வெல்லத்தை வாங்கி அவங்களும் பயன்பெறணும், இதற்கு பின்னாடி உழைக்கக்கூடிய விவசாயிகளும் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். வரக்கூடிய பொங்கலுக்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் உழைப்பா உழைப்பாளிகளுக்காக நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். வரக்கூடிய பொங்கலுக்கு இங்க இந்த அரசாங்கம் பண்டிகை தொகுப்பில் உருண்டை வெல்லத்தையோ நாட்டு சர்க்கரையோ கொடுத்தா அது வந்து எங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.